உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது, எந்த திசையில் தலை வைத்து தூங்கினால் நல்லது? அப்படி தலை வைத்து தூங்குவதால் நம்மளுக்கு ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், ஒரு நல்ல சந்தோஷம், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், நல்ல செல்வங்கள் சம்பாரிச்சு ஒரு கோடீஸ்வரனாக வாழக்கூடிய யோகமாகப்பட்டது உருவாகும். இது வந்து எந்த ராசிக்கு பேசுறோம்னா கடக ராசிக்கு பேசுறோம். கடக ராசி புனர்பூசம் ஒரு பாதமும், ஆயில்யம், பூஷம் இந்த நட்சத்திரங்களை கொண்டது கடகராசி. இப்ப இந்த கடகராசியில பிறந்தவங்களாகப்பட்டது அதுல வந்து ஹே, ஹோ, he, to, day, guy, my, K இந்த மாதிரி எழுத்துக்கள் கொண்டவங்க கடகராசியில் பிறந்தவங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க பிறந்த நேரம் தெரியாது, அவங்க ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியாதுன்னா இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும்போது நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த அந்த பேர்ல உங்களுக்கு வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசியுடைய அந்த எஃபெக்ட் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த கடகராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே ரொம்பவுமே சிந்திக்கிறவங்களா இருப்பாங்க. எதையுமே ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்யறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களோட நல்ல அதிகமான பழக்க வழக்கங்கள் இருக்காது. அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எடுத்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அப்போ இவங்க வந்து பார்க்க போனா சினி ஃபீல்டில் அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, இந்த மருத்துவ தொழிலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து படிக்கிறாங்க. அந்த மருத்துவங்கிறது அவங்களுக்கு ஒத்து வருது. இது மாதிரி வந்து பார்க்க போனா நல்ல நல்ல துறைகள்ல பெரிய பெரிய ஆட்களாக பெரிய பெரிய உத்தியோகத்துல நல்ல சிறப்பா இருக்கிறாங்க. அது போக ஒரு சிலராகப்பட்டது நடுத்தர வாழ்க்கையிலும் இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்ப இந்த பலனை சொல்ல போறோம், எந்த திசையில் தலை வைத்து தூங்கினால் நல்லது அப்படின்னு. கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து தெற்கு திசை தான் நல்லா இருக்கும். அவங்க வந்து பார்க்க போனா கிழக்கு திசையை எப்பவுமே வந்து பார்க்க போனா மெயின்டைன் பண்ணக்கூடாது. அதாவது கிழக்கு திசையை ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தெற்கு நல்லா இருக்கும், அதை விட்டு அடுத்து மேற்கு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் வடக்கு நல்லா இருக்கும். அப்ப இந்த தென் திசையில் தலை வைத்து படுத்தால் நல்லா இருக்கும், மேற்கு திசையில தலை வைத்து படுத்தாலும் நல்லா இருக்கும். அப்ப வந்து இவங்க இருக்கக்கூடிய அந்த ரூம்பாகப்பட்டது எப்படி இருக்கும்னா, ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூம்ல சென்டர்ல கட்டல் போட்டிருக்கணும். சென்டர்லன்னா சென்டர் வந்து கொஞ்சம் மேலே தள்ளி போட்டிருக்கணும்.
அப்போ அந்த ரூம்ல வந்து பார்க்க போனா அந்த நான் படுக்கக்கூடிய இடமாகப்பட்டது, அந்த படிக்கக்கூடிய பெட்டாகப்பட்டது ரொம்ப நீட்டா இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து 1 2 3 4 5 4ஆம் இடமாகப்பட்டது காலபுருஷ தத்துவத்தில் கடகராசி. இந்த கடகராசிக்கு வந்து பார்க்க போனா வெள்ளை கலர் ஒத்து வரும். அப்ப அந்த வெள்ளை கலரை இவங்க வந்து பார்க்க போனா ரூம்ல வந்து வெள்ளை கலர் அடிச்சிருக்கணும். ஏன்னா இப்ப வந்து பார்க்க போனா அந்த வாஸ்து கலர்னு சொல்லி ரூம்ல வந்து பார்க்க போனா எல்லா பக்கமும் வெவ்வேறு கலர் அடிச்சிடுறாங்க. அப்படி அடிக்காமல் இவங்க வந்து பார்க்க போன ரூம்ல ஒரு சைட்லயாவது வெள்ளைங்கிறது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க போத்துற பெட்ஷீட்டும் வெள்ளை கலர்ல இருக்கிறது நல்ல விஷயம். அப்போ வந்து அந்த பெட்டுங்கிறது ரொம்ப நீட்டா இருக்கணும். அது போக அந்த ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த அட்டாச் பாத்ரூம் இருக்கும். அந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமா வச்சிருக்க மாட்டாங்க. இப்ப சுத்தமா வச்சிருக்காமல் அப்ப அந்த அட்டாச் பாத்ரூம்ல நம்மளுக்கு அந்த பேட் ஸ்மெல் ஆகப்பட்டது இந்த பெட்ரூம் வரைக்கும் வந்து அந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அந்த திருப்தியை கெடுத்துரும். இப்போ அந்த வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது போக வந்து பெட்ரூம் அந்த பாத்ரூமை நல்லா கழுவி விட மாட்டாங்க. அந்த பாத்ரூம்ல ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். அப்படி வராமல் அந்த ஈரத்தன்மை இல்லாம அந்த பாத்ரூம்ல வாசனை திரவியங்கள் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நம்ம அந்த பெட்ரூமுக்கு நல்லது. அப்ப அந்த பெட்ரூம்ல ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவையில்லாத பொருட்களை கட்டி அந்த பெட்ரூமுக்கு அந்த கட்டளை கீழே போட்டு வச்சிருப்பாங்க. தண்ணி குடமெல்லாம் அந்த பெட்ரூம்ல வச்சிருப்பாங்க அந்த கட்டளை கீழே. அப்ப இது மாதிரி விஷயங்களாகப்பட்டதை அவாய்ட் பண்ணிட்டு அந்த பெட்ரூம் சுத்தமா வச்சிருக்கிறது நல்லது. ஒவ்வொரு பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா 2 சிங்கிள் பெட்டை அட்டாச் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது, ஒரே பெட்டு தான் இருக்கணும். அப்ப அந்த பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இப்போ சில போட்டோக்கள்ல வச்சிருப்பாங்க மிருகங்கள் சம்பந்தப்பட்டது. இப்போ குழந்தைகளுக்கு வந்து பார்க்க போனா அந்த விளையாட்டுத்தனமான போட்டோக்கள் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வைக்காமல் நாம சந்தோஷமா இருக்கும்போது எடுத்த போட்டோக்களை அப்படி மாட்டி வைக்கிறது நல்லது. இந்த மிருகங்கள் போட்டாலாம் வச்சிருந்தோம்னா அந்த நம்மளுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும், அந்த திருப்திங்கிறது இருக்காது. அதனால வந்து பார்க்க போனா நல்ல போட்டோக்களை நம்ம நல்ல சந்தோஷமா இருக்கும்போது எடுத்த போட்டோக்களை மாட்டி வச்சிருந்தோம்னா அதை பார்க்கும்போது நம்ம சந்தோஷமான நினைவுகள் வரும், ஒரு திருப்தியா இருக்கும். இது மட்டும் அல்லாமல் இப்ப அந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை ஆகப்பட்டது ஒரு பக்கெட் தண்ணியில கொஞ்சம் உப்புங்கிறது போட்டு அந்த பெட்ரூமை கழுவி விடுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்போ அந்த பெட்ரூம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போயிடும். இது மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த பெட்ரூம்ல அந்த பெட்டு 4 கால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் அந்த கம்பியை லைட்டாக இருக்கும், அந்த கம்பியை சுற்றி கட்டி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா பட்டு நூலில் அந்த நம்ம காட்டு சுற்றியுமே கட்டி விட்டுறலாம். இப்படி கட்டுறது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்படி செய்யும்போது நம்மளுக்கு அந்த பெட்டில் படுத்தாவே ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும், ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும், ஒரு நல்ல இன்பம்ங்கிறது நம்மளுக்கு இருக்கும். அதில் படுத்து எந்திரிச்சு போனாவே காலையில் வந்து பார்க்க போனால் நமக்கு ஆக வேண்டிய காரியங்கள் ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்போ அந்த பெட்ரூம்ல இருந்து நம்ம ஒரு நல்ல திருப்தியாக காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு வேலைக்கு புறப்படுறோம், ஒரு வேலை சக்ஸஸ் ஆகும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். ஒரு வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரத்து நல்ல நிலைமைக்கு வரலாம். இது மாதிரிலாம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த செல்வ வளங்கிறது நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கும், குறைய இருக்காது. அப்போ நாம் வந்து பார்க்கணும், நாளுக்கு நாளாக செல்வம் சம்பாரிச்சு செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இது மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுக்கே வாழ்க்கையில வந்து நம்ம நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் நல்லா வளரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்டிவாக இருப்போம். அப்போ இதெல்லாமே வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இப்போ கடகராசியில் பிறந்தவங்களாப்பட்டது, நான் இன்னும் வளரவே இல்லை, நான் கஷ்டப்படுறேன், இன்னும் எனக்கு நல்ல நிலைமை வரவே இல்லை, ஒரு நல்ல செல்வந்தராக முடியல, நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் தோத்து போயிட்டே இருக்கிறேன், இதுக்கு என்ன காரணம்னு தெரியல இப்படின்னு ஒரு சிலர் புலம்புறாங்க. அவங்கெல்லாம் பெட்ரூமை வாட்ச் பண்ணி பாருங்க, பெட்ரூமை நல்லா வச்சிருக்க பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் வராமல் ஒரு துன்பத்திலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். கடகராசிக்காரங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம், இந்த துன்பம் இதிலிருந்து பார்க்க போன விலகி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆப்பட்டது கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே தீரும். தைரியமா இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நிறைய பேர் வந்து என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். எல்லாருமே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க, என்னை ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.